Hi friends, welcome Rishi Tamil. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு பியூட்டி டிப்பு தாங்க பார்க்க போகிறோம். அது இந்த மெயின் பார்த்தீங்கன்னா ஃபேர் லவ்லி வச்சு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம இது வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒயிட்டிங் கொடுக்குறதுக்கு தான் இந்த டிப்பு சொல்ல போகிறேன். இது கூட நம்ம சில பொருள் ஆட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற பொருள்லாம் உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி நிறைய பியூட்டி டிப்லாம் போட்டிருக்காங்க. அது மாதிரி ஹோம் டிப்ஸ், கிச்சன் டிப்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க நம்ம சேனலை பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இந்த ஃபேஷியல் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பாருங்கள், அதுக்கு முக்கியமான பொருள் வந்து ஃபேர் லவ்லி எடுத்திருக்கேன். 10 ரூபா பாக்கெட்லேருந்து உங்களுக்கு இருக்குது. உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நம்ம ஃபேஸ்க்கு தக்கன அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ கொடுக்கும். ஃபேஸ் வந்து டல்லாக இருந்துச்சுன்னா இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆயிரும். ஃபங்க்ஷனுக்குலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட் ஆயிரும். பாருங்கள், இது வந்து ஃபேஸ்க்கு தக்கன ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இது வந்து 20 ரூபா பேக்கு. இது ஃபுல்லாக தேவையில்லை நமக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தால் போதும். பாருங்கள், இப்படி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம ஃபேஸ்க்கு தேவையான அளவு ஃபேர் லவ்லி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இது கூட பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. நான் சின்னதாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இருக்க இந்த முள்ளெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சைடில் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ கொடுக்கும். அது மாதிரி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது நீங்கள் அப்ளை பண்ணும்போது. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் கத்தியை வச்சு இப்படி லைட்டாக நீங்கள் இது நல்லா நீங்கள் இப்படி தேய்ச்சி விட்டாலே அதில் வந்து நல்லா ஜெல்லு வரும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் ஆலோவேரா ஜெல்லாம் இல்லைன்னா நீங்கள் வந்து ரெடிமேட் கூட எடுத்துக்கலாம். மார்க்கெட்டில் நிறைய ஃப்ளேவர்லாம் இருக்குது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா க்ளோ கொடுக்கும் இன்ஸ்டண்ட்டாக. இது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆலோவேரா ஜெல் எடுத்துட்டேன். கொஞ்சமாக ஃபேர் லவ்லி எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்பு பார்த்தீங்கன்னா, இப்படி ஆலோவேரா ஜெல்லை நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு இதை நீங்கள் கீழே போட்டு வைங்க. இதை கீழே போடாமல் லைட்டாக இது மேலே சுகர் அல்லது சால்ட் ஏதாச்சும் வச்சுட்டு நீங்கள் ஃபேஸை வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பேக்கை வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா இது நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெட் செல்லாம் ரிமூவ் ஆயிரும். அதுக்கு மேலே நீங்கள் இந்த ஃபேர் லவ்லி பேக்கை போடும்போது சூப்பரான வேறு லெவலில் ரிசல்ட் கிடைக்கும். வாங்க இப்போ ஆலோவேரா ஜெல்லையும் ஃபேர் லவ்லியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் வந்து ஃபேஸ்க்கு மட்டும் அப்ளை பண்ணணும் இல்லை, கைக்கு கூட நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஒரு உங்களுக்கு வந்து சன் டேன்லாம் கூட ரிமூவ் ஆயிரும்.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட வந்து இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். sugaer வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா இது வந்து ஸ்க்ரப்பராக யூஸ் ஆகும். 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடயே போட்டு இது நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகும்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்ல ஒரு ஜெல் ஃபார்முக்கு நமக்கு கிடைக்கும். இது உண்மையிலே சூப்பரான ரிசல்ட் வருங்க உங்களுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லி எல்லாம் கிடையாது, ரொம்ப லோ பட்ஜெட்டு தான். நீங்கள் ஃபேஷியல்லாம் பண்ண போன பார்த்தீங்கன்னா மணியும் லாஸ் ஆகும். அதுவும் மணிக்கணக்காக நம்ம காத்திருக்க வேண்டியிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் நம்ம செலவு பண்ணால் போதும். ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆயிரும், நல்லா ஒயிட்டாகவும் ஆயிரும் நமக்கு. அது க்ரீம்லாம் பார்த்திங்கன்னா நிறைய காஸ்ட்லியாக வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் அது வந்து எந்த ரிசல்ட் கொடுக்கும் அதே அளவுக்கு இதுவும் நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப செலவு பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. ஃபேர் லவ்லி 10 ரூபா வாங்குறீங்க, அவ்வளோதான். நம்ம கத்தாழை எல்லாமே வீட்டில் இருக்கும். அது மாதிரி sugaer எல்லா வீட்லேயும் இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு பேஸ்ட் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக ஒரு பொருள் மட்டும் நான் ஆட் பண்ண போகிறேன். லெமன், ஹாஃப் லெமனை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 5-6 ட்ராப் மட்டும் சேர்த்தா போதும். போதும், ஒரு 5 ட்ராப் மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். அவ்வளோதாங்க. இதையும் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். லெமன் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஃபேஸில் இருக்க அழுக்கெல்லாம் நல்லா ரிமூவ் ஆயிரும். அதனால் லெமன் நம்ம வந்து ஒரு 5-6 ட்ராப் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு நமக்கு. இதை வந்து அப்படியே ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அந்த கத்தாழை இது இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம வேஸ்ட்டுன்னு வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் sugaer மட்டும் போட்டு நீங்கள் ஃபேஸ் வந்து நல்லா ரப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிட்ஸ் கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த க்ரீம் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு இது ட்ரை ஆகிறதுக்கு வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் போதும், நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக க்ளோ ஆயிரும். அதுக்கு மேலே நீங்கள் எந்த மேக்கப் போட்டு நீங்கள் ஃபங்க்ஷன் போட்டாலும் நல்லா ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே கிடையாது. தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்துட்டு நல்லா ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நானுமே இதான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய், thank you.